மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, 24 மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் கடை உரிமையாளரை அரிவாளை காட்டி மிரட்டும் வீடியோ காட்சி வைரலாகி வருகிறது. ஐதர்புரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஞானசேகரன். இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. இவர் அப்பகுதியில் உள்ள ஹேமலதா என்பவரின் கடையில் சென்று அரிவாளை காட்டி தன்னிடம் திருடிய மோதிரம் எங்கே என மிரட்டியுள்ளார். இதை விசாரிக்கச் சென்ற போலீசாரையும் மிரட்டிய வீடியோவும் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது.
செஞ்சு இது நியாயமா? அந்த பொம்பளை எதனா ஒண்ணு உயிருக்கு சேதம் ஆயிருந்தா அப்ப எத்தனை போய் எங்கன்னா ஓம்ல விடு. மரியாதையா நீ ஏத்துன்னு போய் விடுறே, நான் ஜெயில போட்டுருவேன். நீ ஒண்ணு இப்படி வா, இல்லை அப்படி வா, ஊரை விட்டு காலி பண்ணு, இல்லைன்னா ஓம்ல விட்டு விடு, இல்லைன்னா உன் சொந்தக்காரர்கிட்ட வந்து எங்கன்னா பிடிச்சிட்டு போ, அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்கன்னு ஒரு சீட்டை.
குடியாத்தம் அருகே விவசாய நிலத்திற்குள் புகுந்த சுமார் 10 அடி நீள மலைப்பாம்பை தீயணைப்புத் துறையினர் லாவகமாக பிடித்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பூரகமானபள்ளி கிராமத்தில் விவசாய நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த மாட்டுக் கொட்டகையில் மலைப்பாம்பு புகுந்துள்ளது. தகவல் அறிந்து சென்ற குடியாத்தம் தீயணைப்புத் துறையினர் புதரில் இருந்த மலைப்பாம்பை பத்திரமாக மீட்டனர்.
24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT. Doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.